ஹாய், நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். திருப்பதியில் தாங்க, கீழ் திருப்பதியில் இருக்க லக்ஷ்மி அம்பாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்குன்னா கீழ் திருப்பதியில் அவுட்டரில் இருக்குங்க, வெளியில். இது வந்து புதுசாக கட்டியிருக்காங்க இந்த கோயில் வந்து. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டியிருக்கிறாங்க. இது வரைக்கும் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்ததே கிடையாது. எங்களுக்கு இங்கே இருக்கிறவங்க தான் சொன்னாங்க, புதுசாக கட்டியிருக்காங்க கோயில், நல்லாயிருக்கும் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் வந்தோம். கீழ் திருப்பதியில் பெருமாள்லாம் போய் பார்த்துட்டு அம்பாள் சன்னதிக்கும் போயிட்டு தாயார் சன்னதிக்கெலாம் போயிட்டு நாங்கள் லாஸ்ட்டாக வந்தோம். வரும்போதே மழை வர மாதிரி இருந்துச்சு. அதனால் கீழே போலீஸ்காரங்க இருக்காங்க, மேலேயும் போலீஸ்காரங்க இருக்கிறாங்க. அதனால் மேலே போனதும் சீக்கிரம் போங்க போங்கன்னாங்க. ஏன்னா மழை வந்துச்சுன்னா அந்த தரை வந்து வழுக்கும். ஏன்னா கோயில் வந்து மேலே மலையில் கட்டியிருக்கிறாங்க. லக்ஷ்மி கோயில் பார்க்கறதுக்கு கோயில் மாதிரியே இல்லைங்க. கீழேருந்து பார்க்கும்போது இது ஒரு பார்க் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருந்துச்சு. காற்று சூப்பராக இருந்துச்சுங்க. மலையில் இருக்க கோயில் லக்ஷ்மி கோயில். இடம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நாங்கள் போய் நல்லா சாமி பார்த்தோம். சாமி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியல. மழை வருதுன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கீழே இறங்குங்க, மழை பெஞ்சுன்னா கீழே இறங்க முடியாது, வழுக்கலும், சீக்கிரம் போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் போய் சாமி பார்த்துட்டு நல்ல முறையில் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு இங்கே பாருங்கள், இது யார் தெரியுதா? இது தாங்க நம்ம திருப்பதி பெருமாள் வந்து படுத்திருக்க மாதிரியே காட்சி கொடுப்பார்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்லா பாருங்கள், திருப்பதியில் இருக்க நம்ம பெருமாள் ஐயா படுத்திருக்காரு, எப்படி தெரியுது பாருங்கள். இது வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து போகும்போதே பார்க்கலாம். இது நாங்கள் அந்த கோயில் மலையிலேருந்தே பார்த்து எடுத்த வீடியோ தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது. நாங்கள் அப்புறம் சரின்ட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்புறம் கீழே இறங்கி வந்துட்டோம். மழை வர சொல்லிட்டு நாங்கள் இறங்கிட்டோம். ரொம்ப நல்லா இருக்குதுங்க கோயில், புதுசாக கட்டியிருக்கிறாங்க. மறக்காமல் கீழ்த்திருப்பதி போனீங்கன்னா லட்சுமி அம்பாள் கோயில் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப திருப்தியாக இருக்கும். நல்லா இருக்குது, இடம் நல்லா இருக்குது. சாமி நல்லா பாருங்கள், நல்லா தரிசனம் பண்ணலாம். நாங்களும் பார்த்துட்டு மழைக்கு முன்னாடி கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.